பிரபு, உன் சித்தி ஊர்ல இருந்து வர்றதா போன் பண்ணிருந்தாங்க.
என்னது சித்தியா? ஐயா, அவங்க வர வேணான்னு போன் பண்ணி சொல்லிடுங்க.
இங்க பாரு, வீட்டுக்கு வர பெரியவங்க கிட்ட எல்லாம் இப்படி எல்லாம் பேசக்கூடாது, தெரியுதா? எனக்கு உள்ள வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
ஐசக்கு, சித்தி வீட்டுக்கு வராங்களா? என்னடா பண்றது?
அண்ணா, நீ கவலைப்படாத, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. அத நம்ம செஞ்சோம்னா சித்தி தன்னாலே வீட்டை விட்டு போயிடுவாங்க. இங்க வாங்க, உன் காதை கொடு.
Super idea.
அக்கா
வாமா வா, வந்து உட்காரு. சரிம்மா, நைட் ஆயிடுச்சு, நீ படுத்து ரெஸ்ட் எடு, காலைல பேசிக்கலாம். என்ன
பா, ரொம்ப டயர்டா இருக்கு.
சித்தி, நான் டிவி பார்த்தா அம்மா கிட்ட சொல்றீங்க, நான் மொபைல பார்த்தா அம்மா கிட்ட சொல்றீங்க. உங்களை எப்படி வீட்டை விட்டு துரத்துறேன்னு பாருங்க.
ஏ பிரபு, டிஸ்டர்ப் பண்ணாத.
ஏய்.
சுவாமி, ஐயோ அக்கா காப்பாத்துங்க. அக்கா
என்னமாச்சு, எதுக்கு இப்படி ராத்திரில கத்திட்டு வர?
அக்கா, வீட்ல ஜோம்பி இருக்குக்கா.
அம்மா, நான் டெய்லி பிரேயர் பண்றேன், இந்த வீட்டுல எப்படிமா ஒரு பேய் பிசாசு ஜோம்பி எல்லாம்?
அக்கா, நான் பொய்யெல்லாம் சொல்லல, நீங்க என் கூட வாங்க, நான் காட்டுறேன்.
ஆ சரி வா போலாம். எங்கம்மா இங்க ஜோம்பி என்ன ஒண்ணுமே காணோம்?
அக்கா, இங்கதான்க்கா இருந்தது, நான் பார்த்தனே.
அம்மா, சித்தி என்ன தேடுறீங்க?
பிரபு, நம்ம வீட்ல ஜோம்பி இருந்தது, நீ பாத்தியா?
என்ன சித்தி சொல்றீங்க? ஜோம்பியா? நான் எதுவுமே பார்க்கலையே.
நீ எங்க பாத்துருக்க போற? எப்ப பார்த்தாலும் போனையும் டிவியும் தான் பாத்துட்டு இருக்க.
இப்ப நீ எதுக்கு அவனை புடிச்சு திட்டுற? நீ தூக்கத்துல எதனா கனவு கண்டுட்டு அவனை புடிச்சு திட்டுறியா? எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்குறேன், நீ போய் தூங்கு போ.
சித்தி, உண்மையிலேயே நம்ம வீட்டுல ஜோம்பி இருந்ததா?
ஆமா பிரபு, அது சரியான பயந்தகுழி ஜோம்பி. என்னை பார்த்ததும் பயந்து ஓடி போச்சு. அதுக்காண்டி என் கையில கடிச்சிருந்தது, நல்லா நொக்கு நொக்குன்னு கொட்டி இருப்பேன். சரி சரி, எனக்கு தூக்கம் வருது, நீ போய் தூங்கு.
நல்லா ஜோம்பிய பார்த்து பயந்துட்டு என்னமோ பெரிய தைரியசாலி மாதிரி நடிக்கிறீங்களா? இருங்க இருங்க, உங்களை என்ன பண்றேன் பாருங்க. <laughs> ஏய், நான் மறுபடி வந்துட்டேன்.
ஆ, சோம்பி, நீ மறுபடியும் வந்துட்டியா?
உனக்கு என்ன பார்த்தா பயமா இல்லையா? இப்பவே உன்னை எலியா மாத்திரம் பாரு.
ஐயோ வேணாம் வேணாம், என்னை எலிய மாத்திடாத. எனக்கு உன்னனா ரொம்ப பயமா இருக்கு. ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அப்படின்னா உடனே போய் பிஸ்கெட், சாக்லேட், ஐஸ்கிரீம் எல்லாம் எடுத்துட்டு வா.
ஆ, சரி சரி, நான் போய் எல்லாம் எடுத்துட்டு வரேன். அந்த ஜோம்பிக்கு சாக்லேட்டு, பிஸ்கெட்டு, ஐஸ்கிரீம் எல்லாம் கொடுத்துடணும். கொடுத்துட்டு அதுகிட்ட சொல்லணும், இங்க பாரு என்ன பயமுறுத்தாத, பிரபு போய் பயமுறுத்துன்னு சொல்லணும். உம்
ஆமா, நீ தூங்காம ஃப்ரிட்ஜ்ல என்ன பண்ணிட்டு இருக்க?
அக்கா, என் ரூம்ல ஜோம்பி இருக்கு, அதுக்குதான் சாக்லேட் பிஸ்கெட் ஐஸ்கிரீம்லாம் எடுத்துட்டு போறேன்.
அடாடா, உனக்கு எத்தனை வாட்டி சொன்னாலும் உனக்கு கேட்க மாட்டியா? ஜோம்பி அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
இல்லக்கா, உண்மையிலேயே ரூம்ல இருக்கு, நீங்க நம்பலனா வாங்க.
சரி வா போலாம்.
ம், இங்க பாருங்க.
ஐயோ, என்ன சித்தி அம்மாவை கூட்டின்னு வந்துட்டாங்க. சரி சரி, இதுலயே சமாளிப்போம்.
ஏய், யார் நீ?
<laughs> நான் ஜோம்பி, நான் ஜோம்பி.
என்னது ஜோம்பியா? எடு அந்த தொடப்ப கட்டைய.
அம்மா, நான் ஜோம்பி இல்லம்மா, நான் பிரபுமா.
என்ன பிரபு, நீ என்ன பயப்படுத்தின? உன்ன
ஐயோ, சித்தி வேணாம், சித்தி வேணாம், சித்தி வேணாம், சித்தி வேணாம்.